Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது பாருங்கள், இடியாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த ரெசிபி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இது கூடவே பாருங்கள் ப்ரக்கோலி எடுத்திருக்கேன். இது பூவோடு தண்டும் சேர்த்து நல்லா தூளாக நறுக்கி எடுத்திருக்கேன். இது நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவோட பாரு நல்லா கலந்து வந்திருக்கு. இது வந்து நல்லா சுருண்டு வதங்கி வேகணுங்க. அந்த அளவுக்கு நாம் இதில் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்னது போல் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். ப்ரக்கோலி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் பாருங்கள், ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் உரிச்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வதங்கி கலரே மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு வெங்காயம் எடுத்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. எடுத்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து இது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே பழுத்த நாடு தக்காளி ஒரு நாலு எடுத்துக்கோங்க. அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த வெங்காயத்து கூடவே இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் பதக்கு தண்ணி இல்லாமல் அப்படியே அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு பார்த்தீங்க, ரெடியாக இருக்குது. நம்ம வடித்து எண்ணெய் இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே எண்ணெயில் பாருங்கள், ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பட்டை, அது சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட பாருங்கள் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளி பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு நல்லா இதுவும் நல்லா பச்சை வாசனை போகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து வெளியே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா சுருண்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அது கூட பாருங்கள் சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து சுவைக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த கார மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள் இந்த ஸ்டேஜில். இது கூட பாருங்கள் தயிர் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த மசாலாவோட தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு வந்து மசாலாவோட கலரே வந்து நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா வதக்கி தட்டில் மாற்றி வச்சு இந்த ப்ரக்கோலியோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த காய் வந்து நல்லா கலந்து வதங்கி வரணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஜாரில் சேர்த்து நல்லா அலம்பி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நமக்கு கொதித்து வந்தால் போதுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சொன்னது போல் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு கருவேப்பிலை நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துங்க பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு ப்ரக்கோலி ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நம்ம இடியாப்பம், ஆப்பம், தோசை, சப்பாத்தி, இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு இருக்குன்றது. இது கூடவே நான் இன்றைக்கி சப்பாத்தி தாங்க எடுத்திருக்கேன். நல்லா சுட சுட சப்பாத்தி வச்சு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அப்படியே எடுத்து நம்ம ஏதோ பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சப்பாத்தி தட்டில் போட்டாச்சு. நம்ம ரெடி பண்ண அந்த கிரேவியை கப்பில் எடுத்து நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு நம்ம ப்ரக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே சுட சுட எடுத்து பிரித்து நாம் ஒரு வாய் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.